Welcome to H N K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல doctrine of res sub judice அப்படின்ற கான்செப்ட் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ரெஸ் சப்ஜுடைஸ் அப்படின்ற கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்தோட இந்த வழக்கை வந்துட்டு நான் விளக்கம் பண்றேன். இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ சிவில் வழக்குகள்ல நிறைய, அது என்ன வேணா இருக்கலாம். சிவில் வழக்கு என்ன கான்செப்ட், என்ன சூட்டா வேணா நீங்க டிராவல் பண்ணிருக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை சொல்றேன். இப்ப எனக்கு வந்துட்டு ஒரு கடன் உறுதி சீட்டு வந்து என்கிட்ட இருக்கு. ஒருத்தர் எனக்கு வந்துட்டு promissorynote எழுதி கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டு லட்சம் ரூபாய் நான் அவங்களுக்கு கடன் தொகை கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கலாமே. இப்ப அந்த ரெண்டு லட்சம் தொகை வந்துட்டு அவர் எனக்கு திருப்பி கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல நான் இது வந்துட்டு அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கிறதுக்கான செயல்பாடுகளுக்கு முன்னெடுக்கிறேன். அப்ப நான் என்ன பண்றேன், இந்த சென்னை நீதிமன்றத்துல வந்துட்டு காம்பிடன்ட் கோர்ட் எங்க ஜூரிஸ்டிக்ஷன் என்ன இதுல வருதோ நான் என்ன பண்றேன், சென்னையில வந்துட்டு நான் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிடறேன். இந்த வழக்கு தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றேன், நான் போய் இன்னொரு தப்பான ஜூரிஸ்டிக்ஷன்லயோ இன்னொரு நீதிமன்றத்திலயும் போய் அதே நபர் மீது அதே promissorynote வச்சு அதே அந்த கொடுத்த அந்த இரண்டு லட்சம் ரூபாய் தொகை கடனுக்காக அதே நபர் மீது அதே பிரச்சனைக்காக அதே பரிகாரங்களை கேட்கிற கேட்டு இன்னொரு நீதிமன்றத்துல நான் புதுசா ஒரு வழக்கு தாக்கல் செய்யறேன்னு வச்சுக்கலாமே. அதாவது இந்த இடத்துல ரெண்டு suit, former suit, subsequent suit ரெண்டு வருது. இந்த ஃபார்மர் சூட் அப்படின்றது ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஃபைல் பண்ணப்பட்ட கோர்ட்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய வழக்கு நம்ம வந்துட்டு ஃபார்மர் சூட்னும், இந்த வழக்கு ஒரு நீதிமன்றத்துல ட்ரையல்ல நிலுவையில இருந்துட்டு இருக்கும் பொழுதே, ஒரு நீதிமன்றத்துல வழக்கு நடந்து கொண்டுட்டு இருக்கும் பொழுதே இன்னும் சப்சிக்வெண்டா இன்னொரு நீதிமன்றத்துல அதே நபர் மீது அதே பிரச்சனைக்காக அதே பரிகாரங்களை கேட்டு நான் இன்னொரு நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யறத செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த கேள்விக்கான பதில் முடியாது. அப்படி நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெஸ் சப்ஜுடைஸ் மூலமா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த சப்சிக்வெண்ட் சூட்டானது ஸ்டே பண்ணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு தப்பான ஜூரிஸ்டிக்ஷன்லயோ இல்ல வேற நீதிமன்றத்துல போய் அதே சப்ஜெக்ட் மேட்டர்ல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணும் பொழுது அந்த ஆல்ரெடி ஃபார்மர் சூட் இருக்குன்னு தெரிய வரும் பட்சத்துல அந்த ப்ரொசீடிங் ஸ்டே செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லறதுதான் இந்த ரெஸ் சப்ஜுடைஸ் கான்செப்ட். இப்ப வந்து இந்த ரெஸ் சப்ஜுடைஸ்க்கும் ரெஸ்டுடிகேட்டாக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரெஸ்டுடிகேட்டாக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். சோ ரெஸ்டுடிகேட்டா அப்படின்றது ஒரு ஒரு அதுலயும் ஃபார்மர் சூட் இருக்கும், சப்சிக்வெண்ட் சூட் இருக்கும். ஆனா இந்த ஃபார்மர் சூட்டுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கியிருப்பாங்க. அந்த வழக்கு முடிஞ்சு அதுக்கான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நபர் இன்னொரு நீதிமன்றத்துல அதே நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யறத தடுக்கிறதுக்காக இருக்கிறது தான் இந்த ரெஸ்டுடிகேட்டா அப்படின்ற கான்செப்ட். இந்த ரெஸ் சப்ஜுடைஸ்ல என்ன ஆகும்னா, வழக்கு நிலுவையில ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்திருக்காது, வழக்கு நடந்துட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு நீதிமன்றத்துல பேரலா இன்னொரு நீதிமன்றத்துல போய் அதே நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யற கான்செப்ட் தான் இந்த ரெஸ் சப்ஜுடைஸ் அப்படின்றது. அது தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது சார்ந்த வேற எதுவும் கேள்விகள் இருக்கும் பட்சத்துல தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங்.